மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஸ்வரன் கூட நினைச்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் தீபாவளி வாழ்த்துக்கள் மகிழ்ச்சி சார் நானும் உங்களுக்கும் நம்மளுடைய பப்ளிக் நேரர்களுக்கும் என்னுடைய இதே நேரம் தீபாவளி வார்த்தைகள் சொல்லிக்கிறேன் சார் நிறைய பேசிட்டோம் நிறைய தீபாவளி படங்களை பற்றி ஆனால் தீபாவளிக்கும் காந்தாரா வருகிறது தீபாவளியிலும் கூட அதுவும் சேர்ந்து படம் போயிட்டு இருக்குன்றாங்க படம் ஒரு மிகப்பெரிய வசூல் யாருமே எதிர்பார்க்காத அளவு சொல்கிறாங்க இந்த படத்தோடைய அடுத்த சாப்டர் எப்போ வரப்போகுது தான் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக கேட்டுட்டு இருக்காங்க அடுத்த சாப்டர் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்க கதையை அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க இப்போ என்ன வசூல் நிலை வரும் அடுத்த சாப்டர் எப்போ வரப்போகுது சார் சிறந்த படத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா நல்ல கதையம் தொழில் படத்தை கொடுத்தீங்கன்னா மக்கள் கொண்டாடுவாங்க மொழிகளுக்கு அப்பாற்பட்டதா சினிமாங்கிறத காந்தார சாப்டர் ஒன்று ப்ரூவ் பண்ணியிருக்கு சார் அருமையான ஒரு கதைக்களத்தோட மக்கள் அப்படியே கண்ணை நகர்த்த விடாமல் ஒரு படத்தை கொடுத்துருக்காரு காந்தாரா ஃபர்ஸ்ட்டு எந்தளவு கலக்கணுன்னு ஒன்று தெரியும் சாப்டர் ஒன்று இப்போ ரிலீஸாக இருக்கிறதும் மிரட்டிகிட்டு இருக்கு இந்திய லெவலில் உலக லெவலே இருக்கு அக்டோபர் ரெண்டாம் தேதி வெளிவந்த படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினேழு நாட்களுக்கு பிறகு ஓடிட்டுருக்கு தீபாவளி கூட நிறைய தேட்டர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க எடுக்க விரும்பல தேட்டர் ஓனர் இப்போ வசூல் வந்துட்டு இருக்கும்போது எதுக்கு நான் படத்தை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க அப்படிங்கும்போது போது எந்தளவுக்கு அந்த படத்தை மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவில் அத்தனை லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணலாம் அத்தனை லாங்குவேஜ் மக்களுமே ரசிக்கிறாங்க இது வரைக்கும் எண்ணூற்றி ரெண்டு கோடி தொட்டிருக்கு சார் மிகப்பெரிய ஒரு சாதனை கன்னட திரையுலகத்தில் கேஜிஎஃப் வந்து ஆயிரம் கோடி கிராஸ் பண்ணிட்டுன்னு வேறு விஷயம் ஆனால் ரிஷப் செட்டி அப்படிங்கிற அந்த ஒரு ஆக்டர் சாதாரணமாக கன்னட மக்களுக்கு மட்டுமே பரிச்சயமான ஒருத்தர் காந்தார மூலமாக வெளியூர்க்கு வந்தார் ஒரு தெரிஞ்சிச்சு இந்த சாப்டர் ஒன்று மூலமாக இந்திய திரையுலகத்திலேயே இருக்காரு உலகத் திரையர்களும் கியாரியா அந்த ரிஷப் ரெட்டி அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டு இருக்கு இன்னொரு இன்னும் ஒன்றும் இல்லை சும்மா இன்னொரு மிஞ்சி படம் ஒரு வாரத்துக்குள்ள ஆயிரம் கோடியே தாண்டிட்டு போயிடும் சாலிடாக அடிக்கும் ஸோ இரண்டாவது படமாக கேஜிஎஃப் அடுத்து காந்தார படம் கன்னட தோடுதல் ஆயிரம் கோடியே துறையோட படம் இதுவும் அமையுது ஏற்கனவே நீ ஹிந்தியில் வந்து அமெரிக்கா லகான் அண்டு ரெண்டு மூணு படங்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி துறவுக்கு அடிச்சிட்டாரு அப்புறம் ஆந்திராவில் அடித்து தூள் பண்ணிட்டார் ஸ்வராஜ மௌலி பாகுபிள்ளியை தூக்கிட்டாங்க ட்ரிபிளாக கிராஸ் பண்ணிட்டாங்க பட் மூணு லாங்குவேஜுமே ஆயிரம் கோடியை தாண்டி பெருமைக்குரிய விஷயமாக தான் நான் பார்க்குறேன் ஆனால் இதில் மிகப்பெரிய ஒரு வருத்தம் தமிழ் திரையிலும் தொடலைங்கிற ஒருத்தம் எனக்கு இருக்குது கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய இயக்குனர்கள் தொட வைப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான் பட் எண்ணூற்றி கோடி கோடியை தாண்டியிருக்கு சார் மிகப்பெரிய ஒரு சாதனை ஏன்னா இந்த படத்தினுடைய இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு தான் இது மேஜராக நான் பார்க்குறேன் நான் அந் அந் அந்த பீரியடிக்காக கொண்டு போயிட்டார் நம்மளை கதையசனோட ஏன்னா இம்பாலாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணும்போதே முப்பத்தி அஞ்சு கோடிக்குள்ளே எடுக்கப்பட்ட ஒரு படம் முந்நூற்றம்பது கோடி மேலே கலெக்ஷன் ஆச்சு இரண்டாவது சாப்டர் ஒன்று ஒரு ரிசப்ட் ஷெட்டி உருவாக்கும் போது இந்த படத்துக்கு நூற்றி அஞ்சு கோடி ரூபா பட்ஜெட் சொல்கிறாங்க பட்ஜெட்டை பற்றி கவலைப்படாத முன்னே பண்ண ஏறினால் பிரச்சனை இல்லை நல்ல படத்தை நம்ம கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்வாங்க இங்கே நான் இன்னொரு விஷயத்தை நான் பார்க்குறேன் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஒரு படத்தை தயார் பண்ணி நீங்கள் முந்நூறு கோடி நானூறு கோடி அப்படின்னு கொடுக்குறப்ப நீ அதற்குள்ளே படத்தை பண்ணாமல் ஆக்டர்ஸுக்கு கொடுத்து படத்தை காலி பண்ணிடுறீங்க அங்கே மேக்கிங் செலவுக்கு மட்டுமே இந்த நூற்றி இருபது கோடி செலவு பண்ணியிருக்காங்க ஆக்டர்ஸ்கெல்லாம் நார்மல் பேமெண்ட் நான் இப்போவும் சொல்றேன் தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு அந்த சம்பளத்தை நிர்ணயிக்கணுங்க ஒரு ப்ரொடியூசர் வந்து இவ்வளவுதான் சார் தான் பண்ண முடியும் எனக்குன்னு பண்ணுங்க குவாலிட்டியா வரும் குவாலிட்டியை கொடுங்க நீங்க மக்கள் ரசிப்பாங்க அதை தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும் கண்டிப்பாக இப்ப இந்த காந்தாடி சாப்டர் வெற்றிகாரம் அதான் சார் உங்களுக்கு மேக்கிங் மேக்கிங்கில் தான் புறம் போட்டிருக்கார் இதில் என்ன சிறப்பு விஷயம் எவ்வளோ வசூலும் சேட்டீங்க இல்லையா எண்ணூற்றி ரெண்டு கோடி தொட்டிருக்கு இல்லையா ஆயிரம் கோடி தொடப்போகுது இவ்வளோ சிரமத்துக்கு அவர் உருவாக்கின விதகம் தான் நீ இந்துக்காக லொக்கேஷன் பார்க்குறாரு செலக்ட் பண்ணுறார் அவருடைய சொந்த ஊரில் தாண்டி ஒரு மலை ஒன்று பெரிய ஹில் ஒன்று இருக்குது தான் ஐடியா போதும் அவருக்கு அப்போது இது எப்படி பண்ணலாம் போது அந்த இடத்தையே லீஸுக்கு ஒரு வருஷத்துக்கு பேசுகிறார் இந்த இடத்துல தான் செட்டு பண்ணுறோம் நம்ம இதுதான் இந்த இந்த காந்திரா சாப்டருக்குனுடைய இடம் லொக்கேஷன் ஃபிக்ஸ் பண்ணுறார் லீஸுக்கு கெடுக்கிறார் செட்டு ரொம்ப சிரமப்பட்டு போடுறாங்க உங்களுக்கு அங்கே சாதாரணமாக நீங்க தெருவில் வீடு கட்டி செட்டு போடுறதே பெரிய விஷயம் சார் நீங்க மலை மேல போடுறாங்க அவ்வளோ கடுமையான உழைப்பு மொத்தமாக அத்தனை பெரிய உழைப்பு இந்த காந்தாரா சாப்டர் ஒன்றில் இருக்கு அந்த பேலஸ்லாம் மலை மேல போட்ட செட்டு மலை மேல போட்ட செட்டு அது ரியலாக அவ்வளோ சிரமப்பட்டு போட்டாங்க அதில் நிறைய இடையூறுகளை சந்திச்சாங்க நிறைய கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து இறந்து போனாங்க தவிர்க்க முடியல ரொம்ப வருத்தப்பட்டார் அவரும் சாதாரணம் கிடையாது அவ்வளோ கஷ்டப்பட்டு ஷூட்டிங்லாம் பார்க்கும்போது காலெல்லாம் இவ்வளோ பெருசு வீங்கிருந்தது உங்களுக்கு அதோட நடிச்சார் க்ளோஸ் அப் ஷாட் வச்சார் நம்மளால ப்ரொடியூசர் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு இவ்வளோ சிரமப்பட்டு உருவாக்குனதா நீங்கள் கடுமையான உழைப்பு உழைத்தீங்கன்னா வெற்றி உங்களை தேடி வருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக நான் சொல்ல விரும்புகிறேன் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்ல நான் போயிட்டு வரலான்ட்டு இருக்கேன் செல்வரா டைரக்ஷனில் கார்த்தி ஹீரோவாக ஆயிரத்தி எழுநூறு படம் பண்ணுறாங்க சென் அண்ட் ஆண்ட்ரியா பார்த்திபன் எல்லாம் பண்ண படம் அது கேரளா மாநிலத்தில் சாலக்குடின்னு ஒரு ஊர் இருக்குது ஃபுல் ஃபாரஸ்ட் நான் இங்கே கூட ஒரு வாரம் ஒர்க் பண்ணுவாங்க ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்போது எவ்வளோ சிரமம் இருக்குறதை அநேகனை உணர்றேன் சார் நான் இதை போகவே முடியல ஒரு நாலு மணிக்கு மேலே பூச்சிகள் பறக்குது காலையில் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் போகணும் மூணு மூணு மணிக்கெலாம் உங்களுக்கு சன்லைட் போயிடும் இவ்வளோ சிரமத்தில் அட்டை அட்டை பூச்சி உங்களுக்கு இவ்வளோ பெரிய அட்டை நீங்கள் பார்ப்பீங்க தெரியும் இந்த இந்த மண்புழு மாதிரி ஒரு அட்டை ஒன்று இருக்குது அது கொக்கி மாதிரி போகும் இப்படி இப்படி போகும் அது காலில் ஏறுறதே தெரியாது எங்கே போய் உட்காந்து கடிக்குன்னு தெரியாது ரத்தமாக வந்து இன்னொருத்தர் எதிரில் இருக்கிற பார்த்து ரத்தம் வருதுன்னு சொன்னால் தான் அட்டைக்கட்டின்னு தெரியும் ஒன்று தெரியாது ரீமாசனுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷார்ட்ஸ் போட்டு வருவாங்க ஒரு சாங்குக்கு ஷார்ட்ஸ் போட்டு வருவாங்க சீன்லேயும் அப்படி இருக்கும் நிறைய இதில் அவங்களுக்கு வந்து அடுத்த காஸ்டியூம் ஒன்று ஸோ மாற்றிட்டுவான்னு சொல்கிறாரு ஒரு அட்டைப்பூச்சி உள்ளே போய் ஷார்ட்ஸ்குள்ளே போய் இந்த தைஸில் கடிச்சிட்டு இருந்திருக்கு அவங்களுக்கு கேரவனில் போயிட்டு ஷார்ட்ஸை கலட்டி பார்க்குறாங்க ப்ளட்டாக கொட்டு தான் கத்தி கதறி உள்ளுக்குள்ளே மேக்கப் ஆர்ட்ஸ் எல்லாம் ஓடி போய் பார்த்தோம்னா இவ்வளோ பெரிய அட்டைப்பூச்சி அவங்களுக்கு தெரியவே இல்லை ஷார்ட்ஸுக்குள்ளே இவ்வளோ சிரமங்கள் இருக்குன்னு சொல்கிறதுக்காக நான் இந்த விஷுவில் சொன்னேன் நடைதேன் ரெண்டாவது இந்த அட்டைப்பூச்சி தப்பிக்கிறதுக்கு மூக்குப்பொடி இருக்கு இல்லையா அதை மூட்டை மூட்டையாக வச்சுருப்பாங்க எடுத்து கை காலில் ரெண்டாவது உப்பு சால்ட்டு இந்த சால்ட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி தொடையிலேருந்து கையெல்லாம் போட்டு மோத்துக்கெலாம் சில பேர் அது நான் சொல்கிறது டெக்னீஷியனை ஆக்டர்ஸ் மேக்கப் மட்டும் மோத்துக்கு போடுவாங்க காலையில் பார்த்தீங்கன்னா த சால்ட்டு மூக்குப்படி உப்பு தடவி ஃபுல்லாக தொடையிலிருந்து கால்வி தடவுவாங்க அது வேற பிசு பிசு பிசுன்னு அரிக்கும் உப்பு வேறு உங்களுக்கு சீரப்பசியோட இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஃபாஸ்ட்டில் உருவாக்குற படம் இதுக்காக சொல்லுவாங்க நான் இதை இந்த காந்தார சாப்டர் ஒன்று இது மாதிரி மிகப்பெரிய இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்குன ஒரு படம் தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்குனது இன்னும் எண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபா வசூலில் வந்து கலக்கிட்டுருக்கு எல்லாமே ஹாப்பியாக இருக்காங்க இவ்வளோ கூடிய வந்து வசூல் வருதுன்னா உங்களுடைய உழைப்பு கதையம்சம் தான் சொல்லுவார் சார் ஓகே சார் இப்போது இந்த படத்துடைய வசூல் எல்லாம் பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க இதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து இவ்வளோ தூரம் வெற்றி பெற்றதுக்கு வந்து இவங்களுடைய உழைப்பு இல்லாமல் காரணம் ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த படத்துடைய அடுத்த சாப்டர் எப்போது வரும் அடுத்த சாப்டர் எப்போ வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா அந்த எதிர்பார்ப்போடு முடிச்சிட்டாங்க நெக்ஸ்ட் சாப்டர் வரப்போகுதுன்ன உடனே எல்லாருக்கும் எப்படா அடுத்த சாப்டர் பார்க்க போகிறோம் அப்படின்ற நீங்கள் சொன்னது மாதிரி சாப்டர் த்ரீயை எல்லா பேருமே இந்த வேர்ல்டு இண்டஸ்ட்ரியை இருக்கு சாப்டர் ஒன்ன வந்து யுஎஸ்ஏ மக்களை அங்க இருக்கற கூப்பிட்டு பாராட்ட மாதிரி சப்டர் ஒன் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கிற காந்தராஜ் சாப்டர் ஒன்னையும் கூப்பிட்டு ரொம்ப ரிஷபெட்டியை வாழ்த்து சொல்லியிருக்காங்க இங்க ரஜினி சார் வாழ்த்து சொல்லியிருக்காரு ஏகப்பட்ட பேரு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நனைஞ்சிட்டு ரிசப்ஷன் சொல்லலாம் நம்ம பட் இந்த உமாலா கம்பெனி மூணாவது பாட்டுக்கு ரெடி பண்ணுங்கிட்டாங்க இதுக்கடையில ஒரு படம் பண்ணிட்டு வரலான்னு ஒரு பிளான் பண்ணும்போது வேண்டாம் இந்த படம் பேசப்பட்டு இருக்கு மக்கள் மத்தியில் இதனுடைய கண்டிஷனே பார்ட் த்ரீ நீங்க ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க இப்போ அதற்கு வேண்டிய ஒரு கதையை உருவாக்கிட்டு இருக்காங்க நீங்க காந்தாவருடைய பார்ட் ஒண்ணுல நீங்க பார்த்தது வந்து மண்ணு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் சொல்லி காலகட்டம் போய் அந்த ஒளியை மறைஞ்சு போறது மாதிரியான வந்து எண்டு காட் போட்டிருப்பாங்க சிட்டி மெட்ரக்குல முடிச்சிருப்பார் இதுல வந்து நீங்க காந்தார சாப்டர் ஒண்ணுல அந்த குளிக்குள்ள போயிட்டு அவர் மறைகிறது மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு வரும் இப்போ அதுலேருந்து காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ள போன அந்த கேரக்டரும் இந்த குளிக்கில் போய் மறைஞ்சி போன இந்த கேரக்டரைக்கு மிக்ஸ் பண்ணி ரெண்டு பேருக்குள்ளதை இன்னைக்கு இருக்கிற இந்த அரசவையில் அவையில் சம்மந்தப்பட்டதோடு மிங்கிள் பண்ணி கொண்டு வந்து பார்ட் த்ரீயை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க இந்த தகவல் ஒன்லைன் இருக்கு எனக்கு வந்த தகவல் அது மேற்கொண்டு ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக முடிச்ச உடனே இம்மிடியேட்டாக நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணுறது மாதிரி ஒரு பிளானிங் போயிட்டாங்க அதற்கு பட்ஜெட் கிட்டத்தட்ட முந்நூறு கோடிக்கு மேலே போட்டிருக்காங்க பட்ஜெட் நிர்ணயிக்கலை நீங்கள் ஆக்ட்ரஸ் யாரை வேணாலும் போட்டுங்க ஆனால் பேன் இண்டியா ஃபிலிமா இருக்குது உலகளவில் மிகப்பெரிய வசூலை பண்ணியிருக்கு அடுத்த சாப்டரில் உங்களுக்கு வந்து பேனண்டி ஆர்டிஸ்ட் போனோட நீங்கள் போட்டுக்கான்ட்டாங்க கம்பெனி பட் நான் எனக்கு இந்த கதைக்கு கேரக்டர் தேவைன்னா போடுவேன் சார் தேவையில்லாமல் ஒரு ஆர்டிஸ்ட்டு கூட டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்ட்டார் ஸோ அதனால் அந்த மூணாவது கதை உருவாக்கிட்டுருக்கு பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பு புதுமையான ஒரு களத்தோட கதையோட த லைன் ஸ்கிரிப்ட் ஒரு ரிசப் சட்டி பண்ணிகிட்ருக்காரு நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆக போகுது சார் இந்த படம் வந்து பேசுகிறதே அந்த நிலம் தான்ல கண்டிப்பாக அந்த பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க நீ அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் நில நிலம் யாருக்கு சொந்தம் ஸோ தானமாக கொடுக்கப்பட்டதுன்னா அவங்க வாரிசுகள் வந்து எங்கள் அப்பையும் தெரியாமல் கொடுத்துட்டேன் நான் பைத்தியக்காரண்ணா ஏ இங்கேனால எங்களுக்கு வேணும்னு சொல்லி அந்த இனத்தையே அழிக்கிறாங்க அழித்து அந்த நிலத்தை எடுக்கிறதுக்கு பார்க்குறாங்க அதுக்குள்ளே அவங்களுடைய வழிபாடுகள் சாமி வழிபாடு நிறைய இருக்கும் அந்த கலாச்சாரத்தை நம்ம வந்து அழிக்க முடியாது அது சம்மந்தப்பட்ட விஷயம் போது மக்கள் மனசில் இடம் கூடிய சப்ஜெக்ட் அது உங்களுக்கு ஜெய்கோ அப்படி தான் காந்தார உருவாச்சு இப்போ காந்த சாப்டர் ஒன்று உருவாகிருக்கோம் காந்தாரா சாப்டர் திரியும் உங்களுக்கு இந்த ஒரு பேட்டர்ல தான் உருவாகுது லைன் ரெடி பண்ணிட்டாங்க லைன் சொல்லிட்டாங்க ஒன்லைன்னு இப்போ ஃபுல் ஸ்கிரிப்ட் ஒர்க்கு போயிட்டு இருக்கு நெக்ஸ்ட் இயர் ஆரம்பம் இப்போ ரெண்டு காலகட்டத்தையும் காட்ட போகிறாங்களா இப்போ ரெண்டுமே ரெண்டுமே மிக்ஸ் பண்ணுறாங்க மிக்ஸ் பண்ணி தான் நீங்கள் நீங்கள் அந்த பார்ட் ஒன்றில் காமிச்சதும் இப்போ சாப்டர் ஒன்றில் காமிச்சதையுமே ரெண்டுமே மிங்கில் பண்ணி தான் தேடாக உருவாகுது உங்களுக்கு அதை அது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் இன்னும் லொக்கேஷன்லாம் இதோட பெறமான லொக்கேஷன் ரெடி பண்ணுறாங்க ஒன்று பார்க்காத ஒரு லொக்கேஷன் ஸோ அது வேண்டிய கடுமையான உழைப்பை ரிசப்ஷன் போட்டுட்டு இருக்காரு கண்டிப்பாக புதுமையாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன் சார் ஓகே சார் இப்போ இதெல்லாம் தாண்டி நம்ம காந்தாரா படம் பார்த்துட்டு வந்து அவ்வளோ பாராட்டிக்கிட்டு இருக்கோம் பாராட்டி தள்ளுறோம் இங்கே தமிழில் இருக்கிற நடிகர்கள் எல்லாமே பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க இவ் காந்தாரா பாருங்கயா காந்தாரா பாருங்க அப்படின்னு இருக்குது நம்ம தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் பண்ணுறேன்னு ஒன்று சொன்னாங்க எனக்கு பார்த்தப்போ எனக்கு அப்படியே நியாயம் இந்த லொக்கேஷன் நான் எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு சார் அது என்ன கொடுமைன்னா ஒரு அருமையான ஒரு நாவலு கிட்டத்தட்ட ஃபிஃப்டியில் இருந்து பல நடிகர்கள் பண்ணணும் மிஸ் ஆகி மிஸ் ஆகி வந்த ஒரு நாவலாக ஒருத்தர் கையில் போய் சிக்குது சின்ன பின்னமாக்கிட்டே இருந்த கதையை நாவலில் படித்த பிரம்மாண்டத்தை விஷுவில் நீங்கள் காமிக்கணும்னா உழைப்பு கொடுக்கணும் செலவு காமிக்கணும் அதனுடைய மேக்கிங் என்னென்னு காமிக்கணும் நமக்கு இதை ஸோ அந்த மேக்கிங் ஸ்டைலுக்கு உள்ள இயக்குநராக அப்படின்னா கிடையாது வருத்தம் எல்லாருக்குமே இருக்குது பட் மொத்தத்தில் அந்த கதையை போய் தேவையில்லாமல் தாய்லாந்து எல்லாம் பண்ணி தாய்லாந்து பீச்சு காமிச்சு மேலே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆமாம் ஃபுல்லா க்ளோஸ் அப் ஷார்ட்ஸு சார் உங்களுக்கு இந்த ஹிஸ்டாரிக்கல் ஒயிட் ஆங்கிள் தாங்க வைக்கணும் ஒயிட் ஷார்ட் தாங்க உங்களுக்கு வரும் நூறு குதிரையை காமிச்சிங்கன்னா கிளாப்ஸ் பண்ணுவாங்க நீங்கள் நாலு குதிரையை ஃப்ரேம் காமிச்சா எப்படிங்க வரும் நீங்கள் வந்து இதுக்குன்னு ஒரு ஒரு வே ஸ்டைல் இருக்குது உங்களுக்கு மேக்கிங் பண்ணுறதுக்கு இல்லையா அந்த மேக்கிங்ஸ்ல ஸ்டைல் இருக்கிறவங்களும் கூட வச்சு நம்ம பண்ணணும் ஹிஸ்டாரிக்கல் படம் பண்றதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனி கேமராமேனு அதுக்குன்னு தனி ஒரு மேக்கிங் இதெல்லாம் இருக்குது சார் அதெல்லாம் நீங்கள் தெரி ஒ தெரியலனா தப்பு கிடையாது எல்லாம் தெரிஞ்சு வரவங்க கிடையாது தெரிஞ்சவர்களில் பக்கத்தில் வச்சுக்கிங்க தெரியாது பணம் சார் பணம் என்னோடய கொடுக்குற ஆடியன்ஸ் ஒரு ரிசல்ட்டை சொல்கிறான்னா இத்தனை வருஷமாக நம்ம வீடு ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தோணாதாது இப்போ நான் இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன் நான் வந்து அந்த புத்தகத்தை படிக்கலை என் ஃப்ரெண்டு வந்து என்னை பயங்கரமாக பில்டப் கொடுத்தான் இது வந்து பயங்கரமான ஒரு புக்கு அதிகமாக வெளியே வித்த புக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் கூப்பிட்டு போய் தேட்டரில் போய் உட்காந்து பார்க்குறேன் நான் டே இந்த நான் லொக்கேஷன் நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் அந்த பீச்சு இது ஏதோ எங்கேயோ தாய்லாண்டு பீச் மாதிரியே இருக்குடா அளவு என்னை பேச வச்சு அவனுக்கு ரொம்ப ஷாக்கு கூப்பிட்டு போன அவனுக்கு ஒரு மாதிரி இன்சல்ட் ஆயிடுச்சு இப்போ இவ்வளோ பில்டர் கொடுத்து கூப்பிட்டு வந்த மாதிரி கடைசியில் தாய்லாண்டு பீச்சை காட்டிட்டாங்களே அப்படின்ட்டு நான் வந்து தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன் அப்படியே நீங்கள் காட்டினாலும் அந்த இடத்த நம்பிக்கை கூட ஒரு இடமா காட்டணும்ல அதில் பெருசாக என்ன உழைப்பு போட்டாங்கன்னு எனக்கு தெரியல மேக்கிங்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு தெரில இப்போ ப்ரொடியூசர் கொடுத்த படம்லாம் என்ன சார் ஆகிருக்கும் பிரமாண்டமாக தயாரிக்கப்பட்ட படம் சார் நீங்கள் இந்த ஃபஸ்ட் காப்பின்ற ஒரு பேஸில் போய் ப்ரொடியூசர் ஒரு டைரக்டர் கொடுத்தாங்கன்னா அது தரிசாக்கிடுவாங்க சார் நீங்கள் நானூறு கோடி பட்ஜெட்டில் ஃபஸ்ட் காப்பில் ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டிங்கன்னா அவங்க நூற்றம்பது கோடி இரநூறு கோடிக்குள்ளே தான் படம் பண்ணுவாங்க அது எந்த பெரிய ஆட்களாக இருந்தால் எந்த லாங்குவேஜாக இருந்தாலுமே ஃபஸ்ட் காப்பி பேஸ் ஒத்தே வராது நீங்கள் வந்து எல்லாத்தையும் ரெமினரேஷனை பேசி ப்ரொடியூசர் சேரில் உட்காந்து நீங்கள் வந்து இந்த ஷூட் பண்ணணும் அப்போ தான் நீங்கள் குவாலிட்டி கிடைக்கும் உங்களுக்கு நல்லாவும் பண்ணுவாங்க பத்து குதிரை வேணுங்கிற இடத்துல வந்து இருபது ரூபா வேணும்னு கேட்பாங்க நம்ம நல்லா பண்ணணுன்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே பத்து குதிரை வேணுங்கிற இடத்துல ரெண்டு குதிரையை வச்சு பண்ணுவாங்க ஃபஸ்ட் காப்பி நான் அப்படி தான் சேர்ந்தது அந்த ஒரு போர் கூட ஒன்றுமே தெரியல எனக்கு என்னன்னா வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது நம்ம நம்மளுடைய மனசை ரொம்ப ஃபீல் பண்ணதுனால பேச வேண்டியதாக இருக்குது அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு நாவல் அந்த நாவல் படித்தாலே உங்களுக்கு மைண்டு விஷயில் போய்கிட்டு இருக்கும் நீங்கள் எந்த நாட்டில் வேணாலும் எடுங்க சார் எந்த எந்த நாட்டுடைய பீச்சில் போய் எடுங்க எதுனாலும் எடுங்க சார் அது நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயமாக நீங்கள் மாற்றம் செய்தால் நீங்கள் பண்ணணும் அதுதான் இயற்கை நீங்கள் அப்போல்லாம் சாறு சம்பந்தப்பட்டதான் உங்களுக்கு பண்ண முடியும் ஏன்னா கப்பலில் நீங்கள் ஒரு நாட்டுக்கு போகிறான் அப்படிங்கிற விஷயம்லாம் கப்பல் தான் அப்போ அந்த கடல் வழி தான் உங்களுக்கு அப்போ நீங்கள் அதை காமிக்கணும் இல்லை நம்ம நீட்டாக காமிக்கணும் காமிக்கலை நீங்கள் ஒரு பெரிய பேலஸ் காமிக்கிறீங்க எப்படி இருக்கணும் உங்களுக்கு க்ளோஸ் அப் பார்ப்பீங்க பில்லருக்கு பில்லர் ஒரு ஸ்கிரீனை தொங்க விட்டு அக்கையா தெரியுது அது க்ரீன் ஷார்ட்டாக சார் இது கிரீன் பேட்டில் தான் நிறைய எடுத்துருக்காங்க காந்தார சாப்டர் ஒன்று ஏன் உங்களுக்கு லைவ் லொக்கேஷன் போனாங்க செட்டு போட்டேன் அது அது வந்து கிரீன்பெட்டே போடலை உங்களுக்கு பார்க்கும் போது பிரமிப்பு இருக்கும் உங்களுக்கு நீங்கள் க்ளோஸ் ஷப் க்ளோஸ் அப் ஷாட் வச்சீங்கனாலே ஹிஸ்டாரிக்கலில் பெரிய மைனஸ் சார் வைக்க மாட்டாங்க விவரம் தெரிந்தவர்கள் வைக்க மாட்டாங்க இந்த ஷார்ட் ஸோ காந்தார சாப்டருடைய எண்ணூற்றி ரெண்டு கோடி கலெக்ஷனுக்கும் ஆயிரம் கோடி தொட காரணம் காரணம் பிரம்மாண்டம் இந்த இது இதுதான் உழைப்பு நீங்கள் உழைப்பு ஒன்று கதை அம்சம் ஒன்று நீங்கள் நல்ல கதையை கிடச்சி கூட நீங்கள் இந்த கெடுத்துட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும் இல்லை ஆயிரம் கோடி கனவுங்கிறது தமிழ் ஃபீல்டுக்கு எட்டா கனியாகவே இருக்குது அது எப்போ கிடைக்கும்னு தெரியல தான் கரெக்டான ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்கி ஆக்ட்ரஸை செலக்ட் பண்ணி இதுதான் பட்ஜெட் மேக்கிங்கில் கொண்டு வந்து நீங்கள் காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக மக்கள் செலிப்ரேட் பண்ணுறதா ரெடி கொண்டாடுறது ரெடியாக இருக்காங்க நீங்கள் சொல்லணும் இல்லை சொல்லாமட்டிங்கன்னா எனக்கு ஐம்பது கோடி ரூபா சம்பளம் கொடுங்க நான் வாங்கி வச்சுக்கிறேன் வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கிறேன் நான் படத்தை இவ்வளோ தான் தெரியும் அப்படின்னா எப்படி சார் அர்த்தம் இருக்கா நிறைய ப்ரொடியூசர் இன்றைக்கி பல கோடிகள் வச்சுட்டு திருக்கோடியில் வந்து நிற்கிறாங்க சார் வருத்தமாக இருக்குது டிஜிட்டல் மார்க்கெட்டு கூட இப்போ கீழே விழுந்துருச்சுன்னு சொல்கிறேன் ஆமாங்க நீங்கள் இப்படியே இப்படியே படமாக கொடுத்தீங்கன்னா தமிழ் ஃபில் டிஜிட்டல் மார்க் கம்மியாக தானே சார் இருக்கு உங்களுக்கு வாங்க மாட்டேங்கிறாங்க நீங்கள் படத்தை பாருங்கள் பார்த்துட்டு பேசுவோம் இல்லை இவ்வளோ தான் இப்போனா இவ்வளோ தான் அப்புறம் மார்ஜின் வேறு வச்சுட்டாங்க உங்களுக்கு இப்போ உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு கண்ணை முடிவிட்டு நூற்றி இருபது கோடி நூற்றி முப்பது கோடியெலாம் மார்ஜின் போகலை இப்போ நீங்கள் ஒரு மார்ஜின் வச்சுட்டாங்க இவ்வளோ தான் இது நீ வரதாக இருந்தால் வாங்கலாம் போங்க அப்படின்ட்டு அது ஒரு பிஸ்னஸ் இருக்குது நீங்கள் நல்லாதான் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் இது வருத்தமாக இருக்குது இனி வரக்கூடிய தமிழ் டைரக்டர்ஸ் கண்டிப்பாக ஆயிரம் கூடிய தாண்டலுக்கு ஒரு படத்தை கொடுங்க ஒரு சாதனை நிகழ்த்துங்க பெரிய இண்டஸ்ட்ரிங்க தமிழ் இண்டஸ்ட்ரி பட் இது குறையா சொல்ல வரல ஆனால் ஒரு கன்னட இண்டஸ்ட்ரி ஸ்மால் இண்டஸ்ட்ரி எவ்வளோ திறமையானவர்கள் இங்கே இருக்காங்க எவ்வளோ நடிகர்கள் இவ்வளோ தயாரிப்பாளர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்கல்ல ஆயிரம் கூடி அடித்து காலி பண்ணாங்களே கேஜிஎஃப்ல இந்த காந்தாரா சாப்டர் ஒன்று ஆயிரம் கூடி அடிக்க போகுது பெருமைக்குரிய ஒரு விஷயம் இது ரெண்டுமே ஒரே பாராட்டப்படக்கூடிய விஷயம் இது நம்ம ரெண்டுமே ஒரே கம்பெனி ஒரே கம்பெனி அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடணும் நம்ம அவங்கள நம்ம மொழிகள் வேறு எந்த மொழியாக இருந்தாலுமே படம் வெற்றியடை தாண்டணும் அதில் வந்து கருத்தே இல்லை ஆனால் நீங்கள் இவ்வளோ திறமையில் இருந்தும் தெரிந்தும் ஏன் நீங்கள் ஒரு நல்ல படத்தை கொடுக்கறதுக்கு நீ மிஸ் பண்ணுறீங்க அதுதான் வருத்தமாக இருக்குது ஸோ மலையாளம்லாம் பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு ஐநூறு கோடி தாண்டி போயிட்டு இருக்கு படங்கள் ஆமாம் இந்த லோகெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கோடி ஃபஸ்ட் டைமு அது இன்ட்ரெஸ்ட் ஹிட்டு உங்களுக்கு அது ஏன் நல்ல அது ஒரு புதுமையான ஒரு கதையாக இருந்தது நீங்கள் புதுசாக ஒரு கதையை சொல்லி மக்கள்கிட்ட சொன்னால் ஏற்றுக்குவாங்க சார் அதுதான் அது நீங்கள் பண்ணணும் சம்பளம் மட்டும் ஒரு ஹீரோவுக்கு பா நூற்றி இரநூறு கோடிப்பா டைரக்டருக்கு ஐம்பது கோடிப்பா மற்றவங்களுக்கு ஐம்பது கோடிப்பா டெக்னீஷியன் ஐம்பது கோடி நீங்கள் நானூறு முந்நூற்றம்பது கோடியை நீங்களே எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் பணம் என்ன தெரியுங்க கதைக்கு நீங்கள் ஐம்பது கோடியில் பணம் பண்ணால் எப்படி பண்ண முடியும் நீங்கள் நானூறு கோடி பட்ஜெட்டை ஒரு வந்து அதில் ஒரு இரநூறு கோடி ஆக்டர்ஸ் டெக்னிஸ் ஒதுக்குங்க இரநூறு கோடி நீ எக்ஸ்பென்ஸ் பண்ணுங்கள் படத்து கொடுங்க நல்லாயிருக்கும் அது அவங்க பண்ணுறாங்களே அதை பாராட்டி தானே திருணும் நம்ம அது பெருமைக்குரிய விஷயம் தானே இந்தியா நம்மளுடைய மொழி தான் எல்லாமே நம்ம நாட்டு மக்கள் தான் இந்தியாவில் இருக்கிற அந்தந்த லாங்குவேஜ் வந்து நல்லா பண்ணுறாங்க போது உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது பாராட்டுகள் சொல்லிடுவோம் இனியும் காந்தார சாப்டர் திரியும் அடிச்சு நொறுக்கட்டும் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி கூடிய கிராஸ் பண்ணட்டும் கண்டிப்பாக சிறந்த படமாக ரிஷப் செட்டி தருவான்னு தான் நினைக்கிறேன் சார் ஓகே சார் ஒருத்தன் உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கும் உழைப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது பணம் மட்டும் வந்தால் போதுங்கிறதுனால தொடர்ந்து தோல்வி படங்களாக வந்துகிட்டு இருக்கு ப உழைப்பு தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால எல்லா இண்டஸ்ட்ரியும் இன்னைக்கு வெளியில் வந்துட்டு இருக்காங்க இந்த வீடியோ பார்க்குற பல பேர் வந்து தமிழ் சினிமா சேனல் நிறைய பேர் நம்ம சேனலில் பார்க்குறாங்கிறது தெரியும் அவங்க பார்த்துட்டு அவங்க கோவப்படுறாங்களா என்னால நம்மளுக்கு தெரியல இருக்கிறது கோவப்படுறதுக்கு என்ன சார் இருக்குது ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறேன் நம்ம நீங்கள் நல்ல ப்ரொடியூசர் இருக்காங்க நல்ல ஆக்டர்ஸ் இருக்காங்க டெக்னீஷியன் இருக்காங்க நல்ல டைரக்டர்ஸ் இருக்காங்க ஏன் ஸ்கிரிப்ட கோட்ட விடுறீங்க நீங்க நல்ல ஸ்கிரிப்ட் எடுத்து புதுமையான கதையை கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னால் கண்டிப்பாக ஆயிரம் கோடி இந்த கனவு கண்டிப்பாக நிறைவேறும் அதை பண்ணுங்கன்னு தான் சொல்றோம் ஆதங்கத்தில் தான் சொல்றோம் இது சிந்திச்சு தான் பார்க்கணும் அவங்க கோபப்பட்ட அர்த்தமே கிடையாது சரி நான் சில இயக்குநர்கள் சொன்னார்ல சார் நான் ரிவியூவே பார்க்கறது கிடையாது அப்படின்ட்டு அது என்ன கணக்கு அது நீங்க ரிவியூ பார்க்கணும்ல பார்த்தா தானே என்ன பண்ணிருக்காங்க ஏன் நம்ம பண்ணலைங்கிறது தெரிய வரும் பார்க்கணும் சார் ரிவ்யூ பார்க்கணும் பார்த்தா தான் தெரியும் படத்தையும் பார்க்கணும் படத்தையும் பார்த்தா தான் தெரியும் நம்மளுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறமே தவிர அவர்கள் மேல் ஒரு வஞ்சகம் கிடையாது நமக்கு என்ன இருக்குது அண்ணன் தம்பி உறவா மாமா மிச்சம் உறவா கிடையாது நம்ம எல்லாம் ஒன்றா இருக்க ஒரு இண்டஸ்ட்ரியில் மற்றவர்கள் கொடுக்குறத சந்தோஷப்படுறோம் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் நீங்கள் கொடுக்க தவறுறீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம் ஓகே சார் நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தீங்க இப்போ தீபாவளியும் தாண்டி இந்த காந்தாரா திரைப்படம் எவ்வளோ கோடி வெசுவாக போதுங்கிறத நம்மளால் கணக்கே பண்ண முடியல ஏன்னா அது பாட்டு பயங்கர ஸ்பீட் போட் மாதிரி போயிட்டே இருக்குது தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நன்றி சார் நன்றி